ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வியாழக்கிழமை நைட்டு 10 மணிக்கு எடுக்கிற வீடியோ. 10 மணிக்கு என்னங்கக்கா வீடியோ எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? பனிக்காலம் அப்படிங்கிறதுனால பிள்ளைங்களுக்கு வந்து சளி, காய்ச்சல், இருமல்னு தொடர்ந்து 2-3 நாளாக ஒரே பிரச்சனைங்க. பிள்ளைங்களால் தாங்கவே முடியறதில்ல. அதுவும் மூக்கடைப்பு வந்துருச்சுன்னா சுத்தமாக பிள்ளைகளால் தாங்கவே முடியறதில்ல. விடிய விடிய தூங்குறதும் கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி வைத்தியம் தான் செய்வேன். இது எனக்கு தெரிஞ்ச சின்ன வைத்தியம், அது உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுனால தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, தேங்காய் எண்ணெயை எடுத்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு கற்பூரம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு பல் பூண்டு, வெத்தலையோட காம்பு இருந்தால் கூட அதில் சேர்த்திக்கலாம். எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். கை பொறுக்க இருக்கிற எண்ணெயை நெஞ்செல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு மூக்கில் ஒரு 2-3 சொட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா மூக்கு அடைக்கிறது கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். இப்போ அது ரிலீஃப் ஆனாவே பிள்ளைங்க வந்து நல்லா தூங்குவாங்க. இது எனக்கு தெரிஞ்சது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye.